சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பழங்கள் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம் மே மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு உற்சாகமான மாதம் சரிங்களா குழந்தைகளுக்குலாம் பார்த்தீங்கன்னா மே மாதம் தான் காலையில் விடுவாங்க அதில் உழைக்க உழைப்பாளர் தினம் வரக்கூடிய மாதமும் இந்த மே மாதம் தான் ஸோ இந்த மே மாதங்கிறது கடுமையான வெயிலாக இருந்தாலும் கூட எல்லோரும் குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதம் அத்தைய நிலையத்தான் இப்போ எல்லா ராசிக்காரரும் பெறப்படும் ஏன்னா கருகணி அப்படி தான் இருக்குது அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி ராசி ஏன் அந்த உற்சாகம் இந்த இதெல்லாம் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த ராசிக்கார எப்போவுமே ஒரு ஒரு உற்சாகம் ஒரு புது பொழிவுடன் இருப்பாங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா அவங்கள பாருங்களேன் எதுக்குமே ஃபீல் பண்ண மாட்டாங்க இவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் அது வெளிப்பவங்கும் காட்டிக்க மாட்டாங்க பேச்சுவார்த்தைகளையும் தெரியாது எவ்வளோ மன க மன கஷ்டங்கள் இருந்தாலும் வச்சுக்குவாங்க போல் அவங்க உழைப்புலையும் அப்படி தான் நம்ம யாருக்காக உழைக்கிறோமோ அவங்க முன்னேறணும்னு நினைப்பாங்க அவங்களாம் சொந்தமாக தொழில் பண்ணால் கூட அந்த அளவு வந்து வளர்ச்சி அடையாது ஆனால் அடுத்தவங்களுக்காக உழைக்கும் போது கண்டிப்பாக என்ன அந்த தொழில் வளர்ச்சி அடையும் அதை நம்பிக்கை கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்புகள் கேளிக்காக பேசக்கூடியவங்க அவங்கள்ட்ட ஈஸியாக ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் ஒரு வாட்டி பேசுனீங்கன்னா ரெண்டாவட்டி அவங்கள்ட நீ நண்பராகிடுவீங்க அத்தகைய ஒரு ராசிக்காரவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரவங்க எதையுமே ஒரு பாசிட்டிவாக நிற்கக்கூடியவங்க சரிங்களா அது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரகநிலை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலே குரு இருக்கிறார் சரிங்களா உங்களுடைய ஐந்தாம் வசத்துடைய கண்ணில் கேது இருக்கிறார் ஒன்பதாம் வருஷத்துடைய மகரத்தில் அன்றைக்கி பிறக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பிறக்குது சரிங்களா அதுவும் அன்றைக்கி சந்திரன் வந்து திருவண்ணட்சில் போகிறார் அப்போ உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தில் போகிறார் அப்போ பாக்யஸ்தானத்தில் அன்னைக்கு சந்திரன் பிறக்கையிலே உங்களுக்கு நல்ல ஒரு வழி பறந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சந்திர பகவான் போகிறார் அது திருவோண நட்சத்திரத்தில் போகிறார் அதே போல் பத்தில் பார்த்தீங்கன்னா சனி ஆட்சி பெற்றிருக்கிறார் பதினொன்று ராகு செவ்வாய் ப்ளஸ் புதன் இருக்கார் பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா சுக் சூரியன் உச்சமாக சுக்கர பகவானை செஞ்சிருக்கார் உங்கள் ராசி நாள் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் அமர்ந்திருக்கார் இப்போ இந்த ரிஷப ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மே மாதம் குரு பயிற்சி ஆகிருச்சு இப்போ உங்கள் ராசிக்கே வந்து என்ன பண்ணுறார் குரு வந்துட்டார் அப்போ குரு பார்க்க கூடினு சொல்லுவோம் சரிங்களா அதே போல் குரு இருந்தால் குரு இருக்கும் இடம் பால்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து அப்படி கிடையாது சரிங்களா குரு வந்துட்டார்னா என்ன என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க பிறகு கொடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம் தான தர்மம் செய்கிறது இல்லாதவங்க உதவி செய்கிறது சரிங்களா இப்போ ஒரு பணம் காசு வந்து ஹெல்ப் வைக்கிறாங்கன்னா கொடுக்குறது இதுதான் இதுதான் செய்வீங்க அது அதனால குரு இருக்கும் இடம் பால்னு அதை தான் சொல்கிறாங்க தவறுதலாக சொல்கிறாங்க குரு வந்துட்டார் அப்படின்னா கடவுளுக்கு நிகராக இருப்பீர்கள் சரிங்களா அப்போது என்ன விஷயம் என்ன பண்ணணும் பணம் காசு விஷயத்தில் கொஞ்சம் செட்டாக இருக்கணும் அவ்வளோதான் சரிங்களா அது நல்லது நல்லது பண்ணும்போது அது பிரச்சனை அது வந்து நமக்கு வந்து நல்லது தான் அதனால் என்ன பண்ணுவான் குரு இருக்கணும் பால் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவான் காசு பணம் யார் கேட்டாலும் கொடுக்குறது அன்னதானம் பண்ணுறது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்ய போகிறீங்கன்னு அர்த்தம் சரியா போல் அதுக்கு ஏற்றாப்பில் வருமானமும் உங்களுக்கு வரும் சரியா வருமானம்லாம் குறைவு இருக்காதுங்க அதனால் உங்கள் ராசிக்கே குரு வந்துட்டாருன்னா வருமானத்துக்கு இல்லாத ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது குருவாக இருந்து நீங்கள் இன்னும் உப போதனைகள் செய்ய போகிறீங்க சரிங்களா அப்போது அதுவும் சுக்கிர வீட்டில் வந்து வர்றார் குரு பகவான் அப்போ என்ன சுக்கர பகவானே வந்து பெரும் மணக்க சொந்தக்காரர் இப்போ குருவும் தனத்துக்கு சொந்தக்காரர் சரிங்களா அப்போ இரு அப்போ இரு அந்த ஒரு ராசிக்கு சுக்கரோட ராசிக்கு குரு வரும்பொழுது கண்டிப்பாக தன லாபம் அதிகமாக இருக்கும் வருமானம் அதிகமாக இருக்கும் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வரப்போகுது இந்த மாதம் சரிங்களா ஏன்னா ராசிலேருந்து உங்களுடைய ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய கண்ணியை பார்ப்பார் அதே போல் ஒன்பதாம் பாவம் சொல்லக்கூடிய மகர ராசியை பார்ப்பார் சரிங்களா அப்போ கண்டிப்பாக என்ன அவன் உங்களுக்கு பூரியம் சார்ந்த விஷயத்தில் என்ன பண்ணுவீங்க ஒரு கோயில் கட்டுறதோ ஏன்னா அங்கே அங்கே அஞ்சில் கேது இருக்கிறார் குலதெய்வ வழிபாடு செய்கிறதோ குலதெய்வ கோயில் கட்டுறதோ குழந்தைகளுக்கு படிப்புக்காக வந்து செலவு செய்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக அந்த மாதம் நடக்கும் சரிங்களா ஆன்மீக சுற்றுலா செல்வதோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அதே போல் உழைப்பு இல்லாத வருமானங்கள் கண்டிப்பாக நடக்கும் சரிங்களா உழைப்பு இல்லாத வருமானங்கள் அதிகமாக வரும் அதாவது பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏன்னா உடல் தான் உழைப்பு உழைப்பு இல்லாத வருமானம் நம்ம வாயை வைத்து பிழைக்கக்கூடியது சரிங்களா அந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடியவங்க அதாவது கடகணி வச்சுருக்கவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க ஹோட்டல் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சரிங்களா இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அதே கஸ்டமர் வந்து அதீதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அது ரொம்ப ராசியில் மகராசியை பார்க்குறார் அப்போ தனவருவ தாராளமாக இருக்கும் உங்களுக்கு சரியாக கிடைக்க வேண்டிய பாக்கியம் அனைத்து மிக எப்போ குறு பயிற்சியாக இருந்துச்சோ அதுலேருந்து உங்களுக்கு அனைத்துமே வந்து உங்களுக்கு நன்மையாக நடக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பை குரு பகவான் தருவார் ஒரு குரு பார்த்தாவே எந்த தோஷமும் கிடையாது அதே போல் ஒரு குருவாக இருந்த ஒரு என்ன அர்த்தம்னா எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிப்பது தன்மை யார் ஜாதகத்தெல்லாம் குரு நல்லா இருக்காருன்னு பார்க்குங்களேன் அவங்களாம் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்ன பண்ணுவாங்க பயப்பட மாட்டாங்க அவங்க அதில் வெற்றி பெறுவாங்க அப்போ குரு வந்துட்டார் ராசிக்கு அப்படினா நீங்கள் இனிமேல் பயப்படவே கூடாது கடன் பிரச்சனையா உடல் செல சரியில்லையா இல்லை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி ராசி என்பவர்களுக்கு இனி வெள்ளம் காலம் பொற்காலந்தான் அப்போ இந்த மே மாதமே ஸ்டா ஸ்டார்ட் ஆகிரும் நசோட விஷயங்கள் உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை இருந்தாலும் ச சாலக்கூடிய அமைப்புக்கு கொடுக்கும் திருமணம் சார்ந்த விஷயம் தடை தாமதம் இருந்தாலும் சரி அதுவும் உங்களுக்கு சரியாயிரும் வருமானம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது இல்லை சமயம் நான் ஒரு வந்து ஒரு கோடிஸ்வரணாக கூட இருக்க வேண்டாம் நாலு பேர் நான் உதவி செய்யவும் வேண்டாம் ஆனால் நான் ஒரு கடங்கு அப்படி இல்லாமல் ஒரு மன மகிழ்ச்சி சரி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அந்த மாதிரி அமைப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி அமைப்பு கண்டிப்பாக உண்டு ஏன்னா எல்லாருமே வந்து கோடிஸ்வரணம் ஆக முடியாது சரிங்களா எல்லாருமே என்ன பண்ண முடியாது அதீதமான பணம் சம்பாதிக்க முடியாது ஆனால் ஒரு மனிதன் என்ன எப்படி நினைப்பாங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கை கடன் இல்லாத வாழ்க்கை யார் நம்மளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது யார் நம்மளை ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினைப்பு அதுதான் வந்து மன மகிழ்ச்சியான வாழ்க்கை அந்த வாழ்க்கையை பெற போகிறீங்க கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீர்ந்துடும் வருமானம் அதிகரிக்கும் பணத்தை சேமிக்கூடிய அளவு இருக்கும் யாரெல்லாம் அதீதமான பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அதீதமான லாபங்கள் கூடிய மாதமாக அந்த மாதிரி இருக்கும் ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு பதிவுள்ள ராகு கொடிகட்டி பெறக்கூடிய மாதம் தன முதலீடு தன முதலீடு கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம் ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கோ என்ன விஷயம் இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக குறுப்பயிற்சி ஆகிடுச்சு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம் தொழில் எக்ஸசன் பண்ணலாம் அது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும் அடித்து சொல்கிறேன் இந்த உத்தியோகத்தை வேலை உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுமா கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்தபடி கிடைக்கும் இன்க்ரிமெண்ட்டு உயர்த்தணுமா கண்டிப்பாக நடக்கும் அதே போல் பதவி உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக வேலை டெம்பிளில் வேலை பார்க்குறீங்களா அவங்களும் கண்டிப்பாக பதவி கிடைக்கும் ஏன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது ராசிக்கு அருமையான ஒரு பயிற்சி சரியா ஒன்று அஞ்சு ஒம்போது அப்போது என்ன எந்த எவ்வளோ பெரிய பிரச்சனை கோர்ட்டு பேசு பிரச்சனை இல்லை தேவலா பிரச்சனை பணங்காசு பிரச்சனை எதிரி பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய வாழ்க்கையிலே பிரச்சனை யாருக்கு அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு மன உறுதியையும் உத்வேகத்தையும் தொழிலில் வந்து என்ன பண்ணுவார் மேன்மையும் கொடுப்பார் இதுதான் குரு சரிங்களா அதுதான் குருவுக்கு பலம் அதிகம் அதுவும் பார்வைக்கு இன்னும் அதிக அப்பலம் சரிங்களா அப்போ குழந்தை பாக்கி யாருக்கெல்லாம் இல்லையா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு க உண்டு உண்டு அதே போல் யார் யாரெல்லாம் நீண்ட கால தூர பயணம் வெளிநாடு போகணும் வெளியூர் போகணும் வெளிமாநிலம் போகணும் உத்தியோகத்துக்காகவோ இல்லை பிஸ்னஸ்க்காகவோ ஏதோ வேலைக்காகவோ கண்டிப்பாக உங்களுக்கு போகிற அமைப்பு உண்டு கண்டிப்பாக இந்த எண்ணங்கள் வரும் அதுக்கு நான் வேலைப்பாடு நடந்து கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க நல்லா சம்பாதிப்பீங்க ஏன் சொல்லுங்கள் உங்களுக்கு பதினொள்ள ராகு கண்டிப்பாக வெளிநாடு மூலமாக வெளிநபர்கள் மூலமாக உங்கள் முன்பின் திரையா மூலமாக உங்களுக்கு அனைத்துமே சக்ஸஸாக முடியுங்க அதே ராசியன் சுக்கரன் பண்ணல இருக்கிற கண்டிப்பாக சில பேர் வந்து என்ன பண்ணுவீங்க பிஸ்னஸ் பண்ணலாமா கொஞ்சம் தூரம் தள்ளி பண்ணலாமா நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க ஜாதகத்தை அனுப்பி கேட்குறீங்க நம்ம ஜாதகத்தை பண்ணி சொல்லிக்கிட்டுருக்கோம் அனை ஆதரக்கூடிய அனைத்து ரிசர்வாசி என்பவர்களுக்கும் நன்றியை சொல்லி அதே போல் இந்த வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலத்தில் பிஸ்னஸ் பண்ணலாமா கண்டிப்பாக பண்ண பண்ணலாம் அதே போல் ராசி அதிபதி படனில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வண்டி வானதுக்காக காசு முதலீடு பண்ணுவீங்க ஒரு டிராவல் ஏஜென்சி வச்சுருக்கீங்கன்னா ஒன்று ஒரு கார் வாங்கலாமா யோசிச்சுட்டு போய் கண்டிப்பாக வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் நமக்கு வேண்டான்னு சொன்னாலும் கூட என்ன பண்ணுவான் நீங்கள் என்ன வச்சுக்கோங்க கம்மியான குறைட்டுக்கு வச்சுக்கோங்க சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு சரிங்களா அதனால் கண்டிப்பாக வண்டி வாகனத்தில் நீங்கள் முதலீடு செய்யலாம் நீ என்ன தொழில் பண்ணாலும் அதிலேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டுங்க அது ஜாதகத்தை பார்த்துங்க தசாபத்தி பார்த்துக்கங்க முதுமா சரிங்களா நம்ம சொல்கிறது பொதுப்பணுதான் இருந்தாலும் தசாபுத்தி நல்ல நேரம் அதான் சரிங்களா அது நடக்கும்பொழுது கண்டிப்பாக அனைத்து நல்லதாகவே நடக்கும் சரியா அதனால் இந்த மே மாதம் ரிஷபராசி என்பர்களுக்கு எந்த அதாவது தன லாபம் அதிகரிக்கும் எண்ணிக்கிட்டு இருந்த செயல்கள் ஈடேறும் கேட்ட லக்கில் நம்ம காசு பணம் கிடைக்குமா ஒரு லோன் கிடைக்குமா அரசு சம்பந்தப்பட்ட ஆதாயம் கிடைக்குமா ஏன்னா உங்கள் பணியில் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியில் சூ சூரியன் உச்சமாகிறார் அப்போ அரசு சார்ந்த அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு சரிங்களா அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்குது மறுமணம் செய்யலாமா கண்டிப்பாக செய்யலாம் ஏன்னா அவள் எந்த பிரச்சனையுமே சால்வ் குரு பகவான் தான் அப்போ குரு வந்துட்டார் அப்படின்னாவே உங்களுக்கு பிரச்சனை சால்வாக போகுதுன்னு அர்த்தம் ஏதோ ஒரு குருவார்கள் மூலமாக சரிங்களா ஏதோ ஒரு குருமாறு மூலமாக உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் அதான் குரு குரு வர்றதுக்கு அர்த்தம் அப்போ என்ன பண்ணுவீங்க இவ்வளவு யோசிச்சு போய் இப்போ இப்போ என்ன பண்ணுவீங்க சரியா அவட்ட நம்ம வந்து இப்போ கேட்போம் அப்போ உங்களுக்கு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் சரியா அதுதான் ஏதோ ஒரு வகையில் குருவாரும் மூலமாக உங்களுக்கு அனைத்து விஷயமும் தீர்வு கிடைத்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சுகபோகங்களையும் அணியக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போது அதை பயன்படுத்தியங்க சரிங்களா